Vada Chennai வரும் அப்படின்னு சொல்லிட்டு குபேரா ஆடியோ லான்ச்சில் தனுஷ் சொல்லிட்டாரு. இங்கே வெற்றியும் வந்து ராஜன் வகையரா ஒன்று எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல vetrimaaran இந்த வட சென்னைக்கு ஒரு வருஷம் இருக்குன்றதுனா முறைப்படி சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. தனுஷுடைய மேனேஜர் வந்து வெற்றிக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி நீங்கள் நயன்தாராவுக்கு என்ன பண்ணீங்களோ அதே தான் எனக்கும் பண்ணுறீங்க, உங்களுடைய பிரச்சனை ராஜன் வகையரா அந்த மாதிரி போட்டால் தானே வந்து நீங்கள் வந்து கேஸு அஃபென்ஸ் போடுவீங்க.
Vada Chennai, வடசென்னையோட அடுத்த பாகம், அதோட சீக்வல் எப்போ வரும்ன்றது ரசிகர்கள் பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் குபேரா ஆடியோ லான்ச்லேயே கேட்டாங்க. அவர் சொன்னார் வருது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டார். அப்போ ஓகே வருதுப்பா அப்படின்னு நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிருக்கோம். திடீர்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இல்லை இல்லை வடசென்னையோட அடுத்த பார்ட்டில் சிம்பு தான் பண்ண போறாரு, அதில் வந்து இந்த கேரக்டர் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. எதரா நம்புறது அப்படின்னே தெரியல. யார் பண்ண போறா? வாடிவாசல் வேற நடுவில். அப்போ வந்து vetrimaaran ஓட அடுத்த படம் சூர்யாவோடவா இல்லை தனுஷோடவா இல்லை சிம்புவா, அது எந்த மாதிரி கதையா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஷின் இருக்கு. இண்டஸ்ட்ரியில என்ன பேசிக்கிறாங்க?
வாடி வாசல் vetrimaaran இது எதிர்பார்த்தது தான். சூர்யாவுக்கு அடுத்தடுத்து தோல்விகள் அப்படிங்கிறதுனால வாடி வாசலை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு vetrimaaranட்ட ஒரு ப்ரெஷர் போடுறாரு சூர்யா. தானு தான் ப்ரொடியூசர், ரெண்டு பேருக்குமே அட்வான்ஸ் கொடுத்து வச்சுட்டார். இப்போது சூர்யா ப்ரெஷர் போடுறாரு. வெற்றி எப்போவுமே ஒரு படத்தை எடுக்கிறாருன்னா அவர் அவர் போக்கில் எடுக்கிற ஆள், மனம் போன போக்கில் நினச்ச நேரத்தில் எடுக்கிற ஆள். இவருக்கு வேறு வழியே கிடையாது, ஏதாவது ஒரு ஹிட்டு கொடுத்தே ஆகணும். அப்போ அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ரெண்டு வருஷம் கால் ஷீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வெற்றி கேட்குறாரு. ரெண்டு வருஷம்லாம் என்னால் கொடுக்க முடியாது, அப்படி கொடுக்குறதா நீ பவுண்டு ஸ்கிரிப்ட் எனக்கு கொடு அப்படின்னு ஒரு கேட்குறாங்க. ஹீரோ சைடு கேட்குறது நியாயம் தானே. ஆனால் வெற்றி எப்போவுமே பவுண்டு ஸ்கிரிப்ட் வைக்கிற ஆள் கிடையாது. அவர் மைண்டில் ஒன்று யோசிச்சுட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இம்ப்ரூவைஸ் பண்ணி இந்த கதையை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, என்லார்ஜ் பண்ணலாமா, இல்லை வேறு மாதிரி மோல்டு பண்ணலாமா, இல்லை ரீஷூட் பண்ணலாமான்னு யோசிக்கிற ஒரு ஆள். அதனால் என்ன சொல்ல, என்னால் அப்படிலாம் தர முடியாது, இதுக்கு இவ்வளோ டைம் எடுக்கும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் முட்டிக்குது. உடனே வந்து அவர் இன்னொரு வேறு டேரக்டர், அந்த லாங்குவேஜ் டேரக்டரோட இப்போ கை கொடுத்துட்டாரு. தானும் இந்த பஞ்சாயத்தை முடிச்சு விடுறதுக்கு அங்கே போயிட்டார். இப்போது இந்த அட்வான்ஸுக்கு சூர்யாவுக்கும் வேற ஒரு டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால வாடி வாசல் ட்ராப், கம்ப்ளீட்டாக ட்ராப்.
அப்படியா?
ஆமாம்.
ஓ,
இந்த சைடு வாங்க, அதே தானும் வெற்றிக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்காரு. இப்போது அடுத்து ஒன்று தனுஷ்காக தான் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது தனுஷ் அடுத்தடுத்து இருக்காரு. vada chennai two ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணலாம், ஆனால் இந்த ஷார்ட் டைம் கேப்பில் ஏதாவது ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னும் போது இப்போ சிம்புக்கு str forty nine வந்து ட்ராப் ஆயிடுச்சு. இந்த இந்த பிரச்சனையால், ஆகாஷ் பாஸ்கரன் பிரச்சனையால் அது ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் இந்த டேட்ஸு சும்மா இருக்குல்ல, இந்த டேட்ஸை வச்சு சிம்பு வச்சுட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸில் வந்து டக்குன்னு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து ஒரு ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் தான் ராஜன் வகையரா. வட சென்னை படத்தில் அந்த அமீரோடைய கேரக்டருடைய எங்கர் வெர்ஷனை வந்து ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது கூட ஷூட்டிங்கும் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தயாரிப்பாளர் தரப்புலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அந்த படத்தோடைய அந்த ப்ரொமோஷன்ஸ்க்காகவே வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட இரநூறு ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு ராஜன் வகையறா சிம்புவோட ரெண்டு கெட்டப்பில் ஒரு கெட்டப் வச்சு ஒரு முடிச்சு இந்த வாரம் டீசர் ரிலீஸ் பண்ணலாம், ப்ரோமோ மாதிரி ஒரு ரிலீஸ் பண்ணலாம், டைட்டில் அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அப்படின்னு வெற்றி என்ன சொல்றாரு, இன்னொரு எங்கர் வெர்ஷன் ஒன்று இருப்பான், ரெண்டு வெர்ஷனையும் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சிம்பு ஓகே சொல்லிட்டாரு. இதுக்கு இடையில வட சென்னை வரும் அப்படின்னு சொல்லிட்டு குபேரா ஆடியோ லான்ச்சில் தனுஷ் சொல்லிட்டாரு. இங்கே வெற்றியும் வந்து ராஜன் வகையரா ஒன்று எடுக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வட சென்னை படத்தில் தனுஷ்க்கு முன்னாடி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டது சிம்பு வச்சு தான் vetrimaaran. அதுக்கப்புறம் தான் அது வந்து சிம்பு கைக்கு மாறிச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ திரும்பவும் என்னன்னா ராஜன் வகையரா சிம்பு வச்சு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, நாலு மாசத்துக்குள்ள ஷார்ட் டேர்ம்ல முடிக்கணும்னு. இப்போ இந்த இடத்துல vetrimaaran இந்த வட சென்னைக்கு ஒரு வருஷம் இருக்குன்றதுனா முறைப்படி சொல்லிட்டு தான் வந்திருக்காரு, இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னா, தனுஷுடைய மேனேஜர் வந்து வெற்றிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வட சென்னை படத்தை வந்து சீக்வல் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பார்ட்டு, அதுக்கு என்ஓசி ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கிளியரன்ஸ் வேணும்னா நீங்கள் இருபது கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு தனுஷுடைய தரப்புல இருந்து அவருடைய மேனேஜர் கேட்டதாகவும், இருபது கோடியா நான் ஏன் சார் தரணும், வட சென்னை ஏன் கதை இருபது கோடி இல்லை, அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது நாங்கள் தானே, அது Wonder films, so அதுக்கு என்ஓசி வந்து எங்ககிட்ட இருந்து வாங்கணும்ல, நீங்கள் அந்த படத்தோட இருந்து ஒரு சீக்வல் தானே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இது ஒரு பெரிய ஒன்று.
Wunderbar films.
அந்த கேரக்டரை உருவாக்குனதே நான் தான், இந்த ராஜன் கேரக்டர் உருவாக்குனது, அந்த படத்தோட கதையை உருவாக்குனது நான் தான், என் கதையை உருவாக்கி நான் என் கதையை எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு காசு தரணுமா அப்படின்னு சொல்லி ஒரு முட்டை ஆரம்பிக்குது.
நீங்க சொன்ன இதே ஃபார்மெட்ல வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்த மாதிரி ஞாபகம் இருக்கே.
இல்லை, நீங்கள் அதை என்ன ஞாபகம்ன்றது எனக்கு தெரியும், கண்டிப்பாக நயன்தாரா மேட்ரு தான். இந்த நயன்தாரா மேட்ரு வந்து என்ன ஆச்சுன்னா, அதே பிரச்சனை வந்துச்சு. அது என்ஓசி வேணும்னா பத்து கோடி ரூபா வேணும், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்துச்சு இல்லையா. லிட்ரலாக வெற்றி இதையே தான் சொன்னாராம். எங்க பாருங்க, பொல்லாதவன்னு ஒரு படம் வரலைன்னா தனுஷ் அப்படிங்கிற ஒருத்தருக்கு பெரிய மாஸ் வேல்யூ வந்திருக்காது. ஆடுகளன்னு ஒரு படம் வரலைன்னா நேஷனல் அவார்டு ஹீரோன்னு ஒரு பேர் வந்திருக்காது. கிட்டத்தட்ட எனக்கும் அவருக்கு உள்ள பாண்டில் அவர் படங்களும் அந்த மாதிரியும் போயிருக்கு, நானும் அந்த மாதிரி தான் இது பண்ணியிருக்கேன். இப்போ திடீர்னு நான் சிம்பு வச்சு பண்ணுறேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இது பண்ணுறதுனால இல்லை, லிட்ரலாக நீங்கள் நயன்தாராவுக்கு என்ன பண்ணீங்களோ அதே தான் எனக்கும் பண்ணுறீங்க. உங்களுடைய பிரச்சனை ராஜன் வகையரா அந்த மாதிரி போட்டால் தானே வந்து நீங்கள் வந்து கேஸு அஃபென்ஸ் போடுவீங்க. நான் ராஜா வகையறான்னு போட்டு போகிறேன், சீமராஜா வகையறான்னு போட்டு போகிறேன். வட சென்னையில் கதை வந்து நீங்கள்லாம் நானும் பிறக்கிறதுக்கு முன்னாடி வட சென்னையில் ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. அந்த கதைகளில் ஏதோ ஒரு கதையை நான் எடுக்க போகிறேன். அந்த கதை வந்து இந்த கதை தான் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. எனக்கு தெரிந்த ஏகப்பட்ட கதைகளை ஏதோ ஒரு கதையை நான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிடுங்க, நீங்கள் நயன்தாராவுக்கு பண்ண மாதிரியான எனக்கு ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அங்கே சொல்லியிருக்காரு. இதுக்கு இன்னொரு பக்கம் வந்து நான் என்னைய பண்ணேன், நான் என் கதையை தானே எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆறு மாதம் சும்மா கூட இருங்க, தனுஷை வச்சு வட சென்னை கூட பண்ணுங்க, சிம்பு வச்சு ஏன் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சிக்கு ஒரு மறைமுகமாக உள்ளே வந்து ஒரு ஊடாடிக்கிட்டு இருக்கு. இதுல ஒரு பெரிய ஃபைட் ஆகி கடைசியில் வெற்றி என்ன சொல்லிட்டாராம், நாலு மாசத்துல நான் இந்த படம் எடுக்கலான்னு தான் இருந்தேன். இந்த படத்தை நான் வந்து சும்மா நார்மலாக ஒன்று எடுத்து கொடுத்துட்டு எடுத்து வட சென்னையில் ஃபோக்கஸ் பண்ணலான்னு தான் இருந்தேன். ஆனால் நீங்கள் எப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசிட்டீங்களோ, vada chennai two எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்ட இதே ரசிகர்கள் மத்தியில் சிம்புவோட இந்த ராஜன் வகையரா படம் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குற அளவுக்கு நான் ஒரு படத்தை எடுக்கிறேன், அவ்வளோ கிராண்டியராக எடுக்கிறேன், அவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கோவப்படத்தில் சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் வட சென்னை த்ரீக்கு மணிகண்டனை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து வெற்றிக்கு இருந்திருக்கு. இப்போ அந்த கேரக்டரோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையும் இந்த ராஜன் வகையரா இந்த படத்தோடைய கேரக்டருக்குள்ள உள்ள ஃபிக்ஸ் பண்ணி மணிகண்டனையும் நான் உள்ள இன்ட்ரோ பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் சிம்புவோடைய இந்த ராஜன் வகையரா பார்ட்டி எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குற அளவுக்கு நான் ஒரு விஷயத்த பண்ணுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி டோட்டலாக அங்கே வந்து அப்செட் ஆகி அந்த விஷயத்தையே அவாய்ட் பண்ணிட்டு இப்போ இதில் முழுசாக வெற்றி ஃபோக்கஸ் பண்ணியிருக்காராம். இன்னொரு பக்கம் சிம்பு வந்து இன்னொரு வெர்ஷன் எங்கர் வெர்ஷனு அப்படியே ஒன்று கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வெந்து தணிந்தது காட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு வெர்ஷன் கிரியேட் பண்ணணுன்றதுக்காக அவர் லுக் வைஸையும் மாற்றி டோன் டவுன் பண்ணி இன்னொரு போஸ்டர் எடுத்து ப்ரோமோ வந்து ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அதுக்குள்ளே ஒன்று ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் படக்குழு ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இது எங்களுக்கு வந்த உள்ள செய்தி. ஆக மொத்தம் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தனுஷ் vetrimaaran இணைவாங்களா நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் vetrimaaran simbu அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இனி போய்கிட்டு இருக்கு. வெந்து தணிந்தது காடுன்ற இடத்துல வந்து இனிமேல் நம்ம காட்டில் தான் செம்ம மழை அப்படின்ற மாதிரி சிம்புக்கு அடுத்தடுத்து ஒன்று அடிச்சு போய்கிட்டே இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல பேர் வாங்கி வச்சிருந்த தனுஷு அப்படியே அவருடைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே டவுன் ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம்
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எது நடக்குதோ இல்லையோ ஒன்று கன்ஃபார்ம், இட்லி கடைன்னு ஒரு படம் அவருக்கு வரப்போகுது இல்லையா?
ஆமா
அந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் நடக்கும். அந்த ஆடியோ லான்ச்சில் தனுஷ் பேசுறதுக்கான ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிருச்சுன்றது தெரியுது.
இருக்கலாம். ஏற்கனவே அங்கே செங்கலை கூட புடுங்க முடியாதுன்னு சொன்னாரு, இங்க என்ன இட்லி தட்டு கூட எடுக்க முடியாதுன்னு சொல்ல போறாரான்னு எனக்கு தெரியல. ஆனா see இதுதான் ஆக்சுவலாக நடந்த ஒரு விஷயம், நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் சிம்புக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எப்போவுமே பேசிக்கிட்டே இருக்கிற சிம்பு இப்போ பேசுறதுல நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்துறீங்களா? தக் லைஃப்ல ரொம்ப சைலண்டாக தான் பேசியிருப்பாரு. இதுக்கப்புறம் பாருங்க நான் பண்ணுற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் வந்து ஓம் நம சிவாய நான் இப்படித்தான் இப்படித்தான் பேசுறேன், கலியுகம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ஸ்டைலுங்க பேசுறாரு. உலகம் மாறுது, அப்படியே நல்லவன் கெட்டவனா மாறான், கெட்டவன் நல்லவனா மாறுறாங்கிறது இதான் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக வந்து நீங்கள் கேட்டதுக்கு பதில் இது வந்து வாடி வாசல் டிராப்பு, vada chennai question mark. ஆனால் ராஜன் வகையரா வேறு டைட்டிலில் சிம்பு வச்சு வெற்றி வச்சு ஒரு வேறு லெவலில் ஒரு படம் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி அது அதுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஓவராலாக எப்படி இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து வெற்றி வந்து ஃபுல்ஃபில்டாக ஒன்று பண்ணணுன்ற ஒரு முடிவு இருக்குது. ஏன்னா இந்த சும்மா இருந்த சிங்கத்தை சொரிஞ்சு விட்டீங்க, அதனால மனுஷன் வெறித்தனம் ஆகிட்டாரு, வேடா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்காரு. ஸோ ஓவராலாக வந்து எல்லாமே நமக்கு சினிமா தான் சார். யார் நடித்தாலும் நம்ம பார்க்க போகிறோம், நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம், நல்லா இருக்குன்னு நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஸோ நீங்கள் சிம்புனை வச்சு அந்த படத்தை பண்ணி காமிச்சு நல்லா இருக்குன்னா நாங்கள் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம். தனுஷை வச்சு பண்ணி காமிச்சு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நல்லா இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற காழ்ப்புணர்ச்சி இதுதான். இந்த ஒரு விஷயம் தான் கேள்விப்பட்டோம். ஆக மொத்தம் சிம்புவும் vetrimaaran விஷயம் மட்டும்தான் உண்மை, மற்றது எதுவுமே உண்மை கிடையாது.